Jayavardhan. Anand. Kumar Ashish. மறுபடியும் ஒரு வாட்டி படிச்சிருங்க.
के नाम है?
Sir, okay, போதும் sir.
Single Ashish, no name.
Sir, வழி விடுங்க.
Chennai meenam அரிமா சங்கத்தின் சார்பாகவும் Chennai Rosily Lions Club சார்பாகவும் இன்று இந்த எலியட்ஸ் பீச் கடற்கரையில் தூய்மை பணி மிக செம்மையாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இது ஒரு இயக்கமாக இப்போது எல்லாம் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. ஆனா இது ஒரு இயக்கமா இல்லாம ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நம்ம இருக்கிற இடத்த தூய்மையா வச்சுக்கணுன்ற ஒரு விழிப்புணர்வு வரணும். அதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியை திரு மணிலால் அவர்கள் மிக சிறந்த முறையில் சீரும் சிறப்புமாக அவருக்கே உரிய பாணியில் மிக செம்மையாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் போதாது, இது போன்ற பல நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும். விழிப்புணர்வு என்பது இப்போது நம் மக்களிடையே போதிய அளவுக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அது மட்டுமல்லாமல் ஒருத்தர் குப்பை போட்டா அவருக்கு வந்து அபராதம் விதிக்கப்படும் என்பதற்கு கூட சரியான சட்டங்கள் இல்லை என்பதும், குப்பை போட்டாலோ இல்ல அந்த இடத்தை அசுத்தம் செய்தாலோ இல்ல எச்சில் துப்பினாலோ அவர்களுக்கு நிச்சயமாக அபராதம் உண்டு, தண்டனை உண்டு என்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டால்தான் நமது நாடு இன்னும் மிக விரைவாக ஒரு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அமைப்பின் மூலமாகவும் இந்த லயன்ஸ் கிளப் மூலமாகவும் அதை தெரிவிப்பதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Okay sir.
அடுத்தது தேவன் வாங்க.
அந்த அஞ்சு பேர் வர சொல்லுங்க.
தேவன், லயன் தேவன்.
சார், அந்த அஞ்சு குழந்தைகளை அப்படியே கொடுத்துடலாம் கொஞ்சம்.
அடுத்தது லயன் விவேகானந்தன். லயன் விவேகானந்தன்.
போட்டோகிராஃபர்.
லயன் விவேகானந்தன்.
வாங்க, வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. தம்பி, பேர் சொல்லுங்க. சார், நான் எழுதி கொடுத்தேன். சாய் சித்தார்த். நீ வந்துருமா, நீ வந்துருமா. நான் எழுதி தரேன். அப்படியே வாங்க, பின்னாடி நில்லுங்க. சாய் சிரஞ்சீவி. வா, நீ அடுத்தது வாமா. கையோட வாங்கிட்டு போயிடு, கையோட வாங்கிட்டு போயிடு, எழுதி தரேன். பேர் சொல்லுமா. விக்னேஸ்வரன். விக்னேஸ்வரன். அபிலாஷ். அடுத்ததுமா எம் ஷாம். எம் ஷாம். அப்படியே கையோட வந்து
அடுத்தது லயன் கமலக்கண்ணன். கமலக்கண்ணன். சிந்தைவாசன் சார்.
கொடுத்துறேன், கொடுத்துறேன்.
சிந்தைவாசன் சார். வாங்க, வாங்க.
ஒய்ஃப், ஃபேமிலி கொடுத்துறேன்.
Sir, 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 கொஞ்சம், sir, sir.
Sadiq Basha. Sadiq Basha.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். வா. இரு, இரு, இரு. இரு, இரு, இரு. அப்படியே, அப்படியே, அப்படியே. சார், சார், இங்க வா.
கூப்பிட்டு, கூப்பிட்டு, கூப்பிட்டு சார். இந்த டாக்டர்
ஆ, okay, okay. Okay, okay.
போதும், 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 போதும்.
வாங்க, வாங்க, வாங்க.
நீங்களே வாங்கிக்கங்க, நீங்களே வாங்கிக்கங்க. ஆமா, ஷாமி ராஜேஷ், ஆமா.
ஆ, ஓகே சார், ஓகே, வாங்க சார்.
சார், ஐயா,
வாங்க, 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 அடுத்து வாங்க.
நம்ம வாங்கிக்கலாம். ஷாமி
சார், ராஜேஷ். அந்த பக்கம் சார், அப்படி போங்க சார், குறுக்கால போகாதீங்க சார்.
வா, வாம்மா. ஷாமி, வாங்க.
ஏய், 200 ரூபாய்க்கு எவ்வளவுதான் வேலை செய்வ?
Lion G Balaji. Lion G Balaji. Lion M Balaji. Lion M Balaji sir, M Balaji. Lion Gomathi,
sir, கோச்சிக்காதீங்க சார், இங்கே எடுக்க முடியாதுல்ல.
lion Gomathi, lion Bhujangaraman,
இரு இரு இரு. ஆ okay okay வாங்க.
lion Bhujangaraman. அம்மா, நான் சொல்ற ஒரே நிமிஷம் கையை இப்படி வச்சுங்க, ஒரு செடியை இப்படி வச்சுங்க. அப்படியே கொஞ்சம் கையை எப்படி வச்சுங்க, இந்த செடி எப்படி வச்சுங்க. வாங்கி வாங்கிக்கோங்க, நீங்க அப்படியே வாங்கிக்கோங்க. மறைக்காம வாங்க, அவங்க மறைக்காத வாங்க, கொஞ்சம் அகலமா வாங்க.
இவர் ஏன்பா அவரு? ஐயா ஐயா.
சார், நீங்க ஒண்ணும் கொஞ்சம் பின்னாடி கூட போயிடுங்க. கொஞ்சம் எல்லாரும் கவர் பண்ணுங்க சார்.
ராஜேஷ் சார் கொஞ்சம் பின்னாடி வா ராஜேஷ் சார்.
கொஞ்சம் ப்ராடா வாங்க சார், கொஞ்சம் ப்ராடா வாங்க தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிங்கம்மா. எல்லாம் கவர் ஆகுமா?
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் இருங்க, அப்படியே இருங்க. எங்கே எல்லாம் கவர் ஆகுறீங்க? ஐயோ கொஞ்சம் கொஞ்சம். ஆ okay sir.
Okay ஓகேம்மா.
இங்க வந்து அதாவது நம்ம வீட்டு வேலை மாதிரி நம்ம நாட்டு வேலையை பார்த்ததுக்கு முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி தெரிவித்துக்கிறோம். அதுக்கு அடுத்ததான் நம்ம இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாண்புமிகு ஐயா நீதியரசர் அவர்களுக்கும் மற்றும் நமது காவல்துறையின் உயர் அதிகாரி திரு சிவகுமார் சார் அவர்களுக்கும் நமது அரிமா மாவட்டத்தின் சார்பாக முதற்கண் நன்றியையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த நமது மீனம் கிளப் மற்றும் ரோஸ்லி கிளப் அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை தந்து நம்ம இந்த விழாவிற்கு மிகவும் அரும்பாடுபட்ட நமது மாவட்டத்தின் உறுப்பினர்கள் விஜயானந்த் மற்றும் பாலகிருஷ்ணன் மற்றும் அரிமா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிற்கு நமக்கு முதுகெலும்பாய் இருந்த அண்ணன் மணிலால் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரின் சார்பிலும் வருக வருக என அன்புடன் வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு. இன்னைக்கு நமக்காக ரத்த டொனேஷனுக்காக இன்னைக்கு ஏறக்குறைய ஒரு 4 மணி நேரம் நமக்காக காத்திருந்து ரொம்ப பொறுமையா இருந்து இன்னைக்கு சேவை திட்டம் பண்ணியிருக்காங்க. நம்ம அனைவரும் சார்பாக இந்த ரத்த வங்கி நிர்வாகிகளுக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்து அவங்க உற்சாகம் பண்ணிடலாம் சார். உங்க பேரு? மிஸ் பிரியா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
Sir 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 கூப்பிட்றேன் சார், கூப்பிட்றேன் சார், ஒரு நிமிஷம்.
மிஸ் கவியரசி அவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
இரு இரு
ரூபிணி, அடுத்ததாக ரூபிணி அவர்களையும் அழைக்கின்றேன்.
சீஃபேரர்ஸ் ரூபிணி வாங்க. From Seafarers. நான் எழுதி தரேம்மா. வாங்கிட்டீங்களா? சரி, வாங்க.
அப்படியே, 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 அப்படியே இல்லைங்க. அப்படியே, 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 அந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம். அந்த பக்கம் நில்லுங்க.
Rubini from Seafarers. Seafarers Rubini. அப்படியா? அடுத்து Sasi Rekha. Vijay from Seafarers. Vincent from Seafarers. Vincent from Seafarers. Mohammed Zayed from Seafarers. அவ்வளவுதானே?
பையா, பையா.
சார், இப்படி வந்தா கொஞ்சம் வெளிச்சம்.
அந்த பக்கம், அந்த பக்கம். ஆ, ஓகே.
அவ்வளவுதானம்மா? நன்றி சார். எங்களுக்கு.